சிவா திருச்சிற்றம்பலம். தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை கரம் குவித்து சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொண்டு, எம் பெருமக்கள் அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது திருவாசகம் 40வது திருப்பதிகம் குலாப்பத்து திரு தில்லையில் அருளியது. இரண்டாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் சிவனருள் அளித்திருக்கிறார். தெரிந்த அளவில் பாடலை பாடி பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். ந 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 ந. துடியேர் இடுகு இடை தூய்மொழியார் தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும். துடியேர் இடுகு இடை தூய் மொழியார் தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும் முடியேன் பிறவேன், முடியேன் பிறவேன் என்னை தனதால் முயங்குவித்த, முடியேன் பிறவேன் என்னை தனதால் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே, அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே, குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம். துடியேறு இடுகு இடை அப்படின்னா உடுக்கையை ஒத்த இடையை உடைய தூய்மொழியார் தோல் நசையால், பெண்களின் மேல் உள்ள அவர்களுடைய தோள் மேல் உள்ள அழகால் அப்படி அதற்கு இச்சைப்பட்டு செடியேறு தீமைகள் எத்தனை செய்திடினும், ரொம்ப கொடுமையான பாவங்கள் குற்றங்கள் எத்தனை நான் செய்தாலும், முடியேன் பிறவேன், நான் இனிமேல் பிறக்கவும் மாட்டேன் இறக்கவும் மாட்டேன் என தனத்தால் முயங்குவித்த இந்த தில்லையில் இருக்கிற பெருமான் என்னை அவருடைய திருத்தாளில் முயங்குவித்த அடியேனை அவருக்காக நான் அவருடைய திருவடியை முயங்குவித்தேன். அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொன்றன்றே. இப்படி நான் பிறக்கவும் மாட்டேன் இறக்கவும் மாட்டேன். அப்படி ஏன் அப்படின்னா, அந்த குலாத்தில்லை விளங்குகின்ற தில்லையில் இருக்கின்ற சிவபெருமானாருடைய திருவடியை நான் கொண்டேன், நான் பற்றி கொண்டேன், என்னுடைய பற்றுக்களை எல்லாம் விட்டு விட்டேன். அதாவது சிவபெருமானாருடைய சிந்தனையிலேயே நம்ம இருந்தோம்னா தீமைகள் செய்ய மாட்டோம். அப்படி சிவசிந்தனையிலே நம்ம ஏதாவது தீமைகள் செய்தாலும் அது சிவபெருமானாருடைய நன்மை செய்கின்ற மாதிரி அமைந்திடும். அதுக்கு நல்ல அழகான விளக்கங்கள்லாம் இந்த பாடலில் கொடுத்துருக்குறாங்க. அதை அடியார் பெருமக்கள் படித்து பொருள் கொள்ளவும். அதாவது அதுக்கு நிறைய பொருள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த அடியனாகிய நான் விளங்குகின்ற தில்லையில் இருக்கிற அந்த ஆண்டானை, நம்மளையெல்லாம் ஆட்கொண்ட ஆண்டவனாகிய நம்மளுடைய நடராஜ பெருமானாருடைய திருவடியை நான் கொண்டேன் அப்படிங்கிறார் பெருமான். அதனால எப்போதும் என்னுடைய மனசுல சிவசிந்தனைகளே ஓடிட்டு இருக்கு. அதனால நான் ஏதாவது தீமைகள் செஞ்சாலும் இனிமே நான் பிறக்கவும் மாட்டேன் இறக்கவும் மாட்டேன். ஏன்னா என்னுடைய இதயத்தில் சிவபெருமானாருடைய பாத கமலங்களை நிறுத்தி சிவசிந்தனையிலே இருக்கிறேன். அப்படி இருக்கிற போது அந்த துடியேர் இடுகு இடை தூய்மொழியார் தோல் நசையால் பெண்களின் மீது உடுக்கையை ஒத்த அழகாக பேசுகின்ற அப்படி அழகான தோல் நசையால் அப்படி அவர்களுடைய அழகால் நான் செடியேறு தீமைகள் ஏதாவது குற்றங்கள் கொடுமையான குற்றங்கள் எத்தனை செஞ்சாலும் நான் பிறக்க மாட்டேன், இனிமே இறக்கவும் மாட்டேன் அப்படிங்கிற இதுல பொருள் என்னன்னா, நம்ம எப்பவுமே சிவசிந்தனையிலே பெருமானுக்கு இருக்கணும். அப்படி சிவசிந்தனையிலே இருந்தோமேயானால் நமக்கு தீமைகளை செய்ய மாட்டோம். ஒருவேளை நம்மை அறியாது செய்தாலும் அது நம்மை பிறக்கவும் இறக்கவும் வைக்காது. ஏன்னா பிறப்புக்கும் இறப்புக்கும் நாம் செய்கின்ற செயல்கள் தான் காரணமாகிறது. அப்படி எப்பொழுதும் சிவசிந்தனையிலேயே நாம் இருந்து விட்டோம் என்றால் நான் செய்கின்ற செயலெல்லாம் சிவச்செயலாகவே இருக்கும் என்பது மாணிக்க வாசகருடைய பெருமான் அவருடைய கருத்தாக இங்கே அமைய பெற்றுள்ளது. இதில் நிறைய பொருள் இருக்கு. இந்த பாடலில் படித்து தினம் ஒரு திருவாசகத்தை அன்பர்கள் மனதால் நினைத்து சிவசிந்தனையில் இருக்க வேண்டும் என்று அடியார் பெருமக்களை வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.